ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பின்தங்கிய இந்த வன்னிய சமுதாய மக்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடி, சாலை மறியல் போராடி தமிழகம் முழுவதும் உயிர் நீத்த இருபத்தி ஒரு தியாகிகளுடைய நினைவு நாள் இன்று. தருமபுரி மாவட்டம் முழுவதும் அந்த வீர தியாகிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செய்யப்பட்டுள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த நத்தமேடு மோட்டாங்குறிச்சி மரியாதைக்குரிய சுப்பிரமணி அவர்களுடைய நினைவு இன்று. அவருடைய நினைவை போற்றும் விதத்தில் நத்தமேடில் அமைக்கப்பட்ட நினைவு தூணுக்கு அனைத்து மாவட்டத்துடைய அனைத்து முக்கிய நிர்வாகிகளும் அந்த கிராமத்திலோட அனைத்து மக்களும் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டு.
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், இளம் போராளி மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ், இளம் போராளி மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நத்தமேடு மோட்டாங்குறிச்சி சுப்பிரமணியத்துக்கு, சுப்பிரமணியத்துக்கு வீர வணக்கம், மஞ்சள் வணக்கம், வீர வணக்கம், மஞ்சள் வணக்கம்.
மோட்டாங்குறிச்சி நத்தமேடு சுப்பிரமணியனுடைய வீட்டிற்கு வந்து அவருடைய மனைவி, அவருடைய புதல்வர் மற்றும் அவர் குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லி அவர் வீட்டில் அவருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த வீர தியாகத்தில் நமது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா வழியில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் தருமபுரி மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி அனைவரும் இந்த போராட்டம், இந்த பின்தங்கிய சமுதாய மக்கள் தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்ற போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். வெற்றி அடைவரை போராடும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் மருத்துவர் ஐயா வழியில் தொடர்ந்து பயணிப்போம்.